வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 9ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து 8ஆம் வீடு வரை சூரியன் இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? பொதுவாக 9ஆம் வீட்டில் சூரியன் இருப்பவர்கள் ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. தான தர்மம் செய்யறதுல இவங்களை விட்டால் யாரையுமே அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தான தர்மம் வந்து எல்லாருக்குமே செய்பவர்களாக இருப்பாங்க. ஒருவர் உதவின்னு கேட்டு வந்துட்டா அவங்களுக்கு மறுப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட மாட்டார். அப்படியே முடியாத பட்சத்தில் வந்து நான் இல்லை அப்படின்னு சொன்னாலும் மன வருத்தம் அதிகமாக வந்து உடையவராக இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு தான தர்மம் வந்து பண்ணுறவங்களாக இருப்பாங்க. சுற்றி இருப்பவர்களை காட்டிலும் நல்ல ஒரு குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. எதையுமே வந்து ஒரு வேலை அப்படின்னு வந்து இவங்க கிட்ட கொடுத்தா அதை சீக்கிரமாக முடித்து தர வேண்டிய குணமும் வந்து இவங்களுக்கு இருக்கும். அதே போல் இவங்க கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கோவப்படுற குணம் வந்து கொண்டவர்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன தப்பான விஷயம் நடந்துட்டால் கூட அது மறுபடியும் நடந்துவிடக்கூடாது அப்படின்றதுனால பயங்கரமாக வந்து கோவப்படுற குணங்களாக இருப்பாங்க. ஸோ இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா பல நேரத்தில் வந்து இவங்க கூட இருக்கிறவங்க கூடயே வந்து கருத்து முரண்பாடுகள் வந்து அதிகமாக இருக்கும். சண்டை சச்சரவுகள்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்னொன்று, இந்த 9ஆம் இடத்துல சூரியன் இருப்பவர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, கொஞ்சம் உங்களுடைய கோபத்தை வந்து குறைச்சிக்குங்க, சரிங்களா? நீங்கள் செய்கிற தான தர்மத்தினால பெரியவங்களுடைய ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அவங்களால அதிகப்படியான உதவிகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைகளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அந்த குழந்தைய வந்து வளர்ப்பீங்க. ஸோ அதனால் ரொம்ப நல்லவங்களாக வந்து அவங்க வளருவாங்க. முக்கியமாக சொல்ல வேண்டியது, இறைவனுடைய ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன தான் வந்து வேண்டனாலும் அதை வந்து சீக்கிரமாக கொடுக்க வந்து கடவுள் வந்து முயற்சி செய்வார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். தெய்வ அனுகிரகம், பெரிய மனிதர்களுடைய ஆதரவுலாம் வந்து மிக சுலபமாக, அதாவது பார்த்திங்கன்னா மற்ற ஜாதகருக்கு கிடைக்கிறத விட உங்களுக்கு வந்து சுலபமாக கிடைச்சிரும், சரிங்களா? அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா கோவில் குளம்னு சொல்லிட்டு போகிறவங்களா இருப்பீங்க. அடிக்கடி பிரயாணங்கள் வந்து நீண்ட தூர பிரயாணங்கள் வந்து அதிகமாக வந்து மேற்கொள்வீங்க. வெளிநாடு சொல்கிற வாய்ப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுலபமாகவே அமையும். அதிக தூரமான இருக்கிற கோவிலுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா போகிற எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளும் வந்து அதிகமாக இருக்கும்.
அதே போல் நீண்ட தூர பிரயாணங்களால் அதிகப்படியான நன்மைகள் வந்து உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வீடு, குடும்பம் போன்றவற்றை இறைவனால் பாதுகாக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதற்கு பிறகு இதில் 9ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கும்போது ஏற்படுற இன்னொரு பிரச்சனை என்னன்னா, உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து சண்டை சச்சரவுகள் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது முக்கியமாக ஆண்களுக்கு தான் வந்து அதிகமாக ஏற்படுது. கருத்து முரண்பாடுகள் இருக்கும், சரிங்களா? சண்டை சச்சரவுலாம் வந்து அதிக அளவுக்கு கை கலப்பு வரைக்கும் போயிடாது. பட் ஆனால் கருத்து முரண்பாடுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சில நேரத்தில் உங்களுடைய தந்தையை விட நீங்கள் உயரமாக வளர்ந்து அவங்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு வந்துடுவீங்க, சரிங்களா? தந்தைக்கு கட்டுப்படாத குணம் வந்து கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகம். இதுவே பெண்ணுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமனார் மருமகன் சண்டை வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே இருக்குது. அதாவது நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவருக்கும் உங்களுடைய தந்தைக்கும் சண்டை சச்சரவுகள் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து என்ன பரிகாரம் அப்படின்னா, பெரும்பாலும் உங்களுடைய கணவனை உங்களுடைய அப்பா இடத்துல மட்டும் விட்டு கொடுக்காத மாதிரி கொஞ்சம் பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ உங்களுடைய தந்தை பெருமையை ரொம்ப வந்து பேசும்போது கண்டிப்பாக உங்களுடைய கணவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான எரிச்சல் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் அப்பா வந்து நல்லபடியாக தான் வளர்த்துருப்பார், ரொம்ப நல்லா தான் பார்த்துருப்பார், சரிங்களா? இதுவே வந்து சூரியன் பகை வீட்டில் இருக்கும்போது உங்கள் தந்தையாலேயே வந்து சண்டை சச்சரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுபர் வீட்டில் சுபர் பார்வையோடு இருக்கும்போது இப்போ நான் சொன்ன பலன்கள்லாம் ஏற்படும். பெண்ணாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கணவர் வந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பார். ஸோ அதில் வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படாது. இது ஏழாம் இடத்து அதிபதியை பொறுத்து, சரிங்களா? பட் மாமனாருக்கும் மருமகனுக்கும் கொஞ்சம் சில சண்டைகள் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது, சரிங்களா? அதே போல் தந்தை சார்ந்த உறவினர்களாலையும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. உங்களை பார்த்து அதிகமாக வந்து பொறாமைப்படக்கூடியவர்கள் யார் அப்படின்னா உங்களுடைய தந்தை வழி உறவுகள் தான். ஸோ அந்த அளவுக்கு பொறாமை எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. உங்களை பார்த்து அதிகமாக பொறாமைப்படுவாங்க. ஸோ உங்களுடைய வளர்ச்சி வந்து நிச்சயமாக பிடிக்காது, சரிங்களா? இன்னொன்று, உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய தந்தை வழி உறவுகள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து பூர்வீக சொத்துக்களை வந்து எப்படியாவது வாங்க பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைக்கலனாலும் உங்களுடைய சுய முயற்சியால், சுய சம்பாத்தியத்தினால மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக உயர்ந்து சொத்துக்கள் சேர்க்கும் யோகமும் வந்து உங்களுக்கு இருக்கும். ரொம்ப நல்ல வேலை வந்து உங்களுக்கு கிடைச்சிருங்க, சரிங்களா? நல்ல வேலை கிடைச்சிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி வேலையில் சேர்ந்து மிக சீக்கிரமாக உயர்வான பதவிகளை அடையக்கூடிய யோகமும் வந்து உங்களுக்கு இருக்கும். சில நேரங்களில் தீய வழிகளில் பொருள் வந்து உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஓகே நண்பர்களே, நன்றி.